உங்க ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எயிட் அட்டாச்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ டாப் டு பாட்டம் எங்க வேணா யூஸ் பண்ணலாம். நீங்க ஒரு ஆயில் மசாஜ் பண்றோம் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் வந்து பார்த்தா நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஃபுல்லாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஷியல் பண்ற மாதிரி இருந்தாலும் ஃபேஷியல் யூஸ் பண்ணலாம். நீங்க ஆயில் வந்து மாய்ஸ்சரைசர் க்ரீம் அப்ளை பண்ணிட்டு இல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேஸ் க்ரீம் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரிலீஃப் இருக்கும் உங்களுக்கு. இப்போ உள்ளங்கை உள்ளங்காலுக்கு யூஸ் பண்றதா உள்ளங்கை உள்ளங்காலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தா பாதெரிச்சல் இருக்கும், பித்தவெடிப்பு இருக்கும், ஆணிக்கால் இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சேர்ல உட்காந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கால கொடுக்கும்போது ஒரு பத்து கிலோமீட்டர் வாக்கிங் போனா என்ன எஃபெக்ட் இருக்கும் சேம் அந்த எஃபெக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க நல்லா வந்து சர்க்குலேஷன் இருக்கும். நீங்க சேர்ல உட்காந்துட்டோ பெட்லயோ சோஃபால எங்கேயோ யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபீல் இருக்கும். வயசானவங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட். உங்க அம்மா அப்பாவுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் கிஃப்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரெண்டு உள்ளங்கையிலும் உள்ளங்காலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வீக் வாக்கிங் போக சிரமமா இருக்கு, வாக்கிங் போக முடியல அப்படின்னா ஜஸ்ட் வீட்ல இருந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு பெயின் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து முதுகு தண்டோட வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க டிஸ்க் பெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சில பேர் இந்த எல் ஃபோர்ல எல் ஃபைவ்ல டிஸ்க் எல்லாம் பல்ஜ் ஆகுது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. எவ்வளவு விதமான பெயின் இருந்தாலும் சரி ஈஸியாக ரிலீஃப் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் ப்ராடக்ட் உங்களுக்கு. இந்த குழந்தைங்க ஏறி இருந்துச்சு நல்லா மசாஜ் பண்ண என்னமா இருக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நிறைய பேத்துக்கு ஆண்களுக்கு வந்து பார்த்தா அந்த கெண்டைக்கால் வலி ஜாஸ்தியா வந்து இருக்கு. இந்த கெண்டைக்கால் வந்து பார்த்தா நல்லா அப்படியே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் ஃபீல் கிடைக்கும். இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கு, ஸ்பைடர் வெயின் இருக்கு, தைஸுக்கு மேல தொடப்பகுதியில் முழங்கால் வலி முட்டு வலி எல்லாத்துக்குமே இருக்கு. அதுவும் வயசானவங்க லேடிஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும். இந்த முழங்கால் முட்டு வலி வந்து பார்த்தீங்கன்னா சைடு ரெண்டு பக்கம் ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது நல்லா ரிலீஃப் கொடுக்கும் உங்களுக்கு. இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஈஸியாக யூஸ் பண்ணலாம். நீங்க ஆயில் மசாஜ் பண்ற மாதிரி இருந்தால் ஆயில் மசாஜ் வந்து டேரக்டா ஸ்கின் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்க ஈஸியாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எட்டு அட்டாச்மெண்ட்டுமே நீங்க வாஷ் அவுட் தான் உங்களுக்கு ஈஸியாக நீங்க வாஷ் பண்ணி பயன்படுத்த முடியும். ஆக்சுவல் லாஸ்ட் டென் இயர்ஸ் இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லா விதமான சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி பயன்படுத்தணும், டெமோ வீடியோஸ் கொடுக்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே டெமோ வீடியோஸ் இருக்கு உங்களுக்கு. இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்பேர் பார்ட்ஸ் ஈஸியாக நீங்க வாங்கிக்கலாம். நீங்க மிஷினோட எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸும் நாங்கள் லாஸ்ட் டென் இயர்ஸ் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஆன்லைன்லேயே வாங்கிட்டு சர்வீஸ் கிடைக்கல நிறைய பேர் இன்னுமே என்ன சர்வீஸ் பண்ணிருக்கீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் சேல் பண்றதால நிறைய சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்பேர் போயிடுச்சு அப்படின்னா புஷ் ஸ்பேர் நீங்க ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். நீங்க இதுல ஸ்விட்ச் போயிடுச்சா ஸ்விட்ச் மாத்திக்கலாம். அந்த வயரிங் கம்பெனி சேஞ்ச் பண்ணா வயரிங் கம்பெனி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸ் மோட்டர் கெப்பாசிட்டில இருந்து மோட்டர் ப்ளோயர் இருந்து எல்லாமே வச்சிருக்கோம். ஸோ மோட்டர்லாம் ஈஸியாக நீங்க வந்து சேஞ்ச் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் இயர் வந்து வாரண்டி கொடுக்குறோம். லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ shipping இருக்கு. ஸோ நீ ஈஸியாகவே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.